வணக்கம் நண்பர்களே, ஒரு குட்டி கதை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு அன்பை வெளிப்படுத்தும் விதம். ஒரு நாள் பள்ளி வகுப்பறையில் ஆசிரியை மாணவர்களிடம் அன்பை வெளிப்படுத்தும் எதையும் கொண்டு வாருங்கள் என்று கூறி நான்கு மாணவிகளை அனுப்பினார். திரும்பி வந்த மாணவிகளில் ஒரு மாணவியின் கைகளில் மலர் இருந்தது. இன்னொரு மாணவியிடம் வண்ணத்துப் பூச்சி இருந்தது. மற்றொரு மாணவியிடம் ஒரு குஞ்சு பறவை இருந்தது. நான்கு மாணவிகளில் முதலில் கிளம்பிப் போன மாணவி கடைசியில் வெறும் கையுடன் திரும்பி வந்தாள். ஆசிரியை அந்த மாணவியிடம், நீ ஏன் எதையும் கொண்டு வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவி, நானும் மலரை பார்த்தேன், அழகாயிருந்தது. செடியிலேயே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். வண்ணத்துப் பூச்சியை பார்த்தேன், அழகாயிருந்தது. சுதந்திரமாய் பறக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். குஞ்சு பறவையை பார்த்தேன், தாய் பறவை தேடும் என்று விட்டுவிட்டேன் என்று பதில் கூறினாள். மாணவி கூறிய பதிலை கேட்டவுடன் ஆசிரியை அந்த மாணவியை கட்டிப்பிடித்து அணைத்துக் கொண்டார். அன்பு என்றால் இதுதான். ஒன்றுமே கொடுக்க வேண்டாம். எதையுமே பறிக்காமல் இருந்தால் அதுவே போதும் என்றார். நன்றி, வணக்கம்.